Hi hello welcome to adengappa aaha samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் குடைமிளகாய் சட்னி செய்ய போகிறேங்க. எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையான அளவு. சட்னி செய்து ரொம்ப ஈஸிங்க, சூப்பராகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகாயில் நிறைய இது நம்ம பண்ணலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு சுலபமாக சாப்பிட்லாம். 4 குண்டு மிளகாய், 3 வெங்காயங்க, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு குடமிளகாய். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ரொம்பலாம் வதங்க தேவையில்லைங்க. அந்த குடமிளகாய் வந்து ரொம்ப வதங்கிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டும் மாறிடும், ஸ்மெல்லும் மாறிடும். அதனால் கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கினிங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அரைச்சி காமிக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். கடுகு பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். குடைமிளகாய் சட்னி வந்து ரெடிங்க. இப்போ வந்து நான் தாளிச்சதை வந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டிக்கிறேன். குடைமிளகாய் சட்னி ரெடிங்க. குடைமிளகாயில் நிறைய நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் சட்னி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இட்லி தோசைலாம் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டிஷ்ஷுங்க இது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.